என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
அக்டோபர் 30ஆம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு யூதர்களின் வெறி. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 21ஆம் அதிகாரம் வசனங்கள் 27-40 வரை. மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அப்பொழுது அவன் எபிரேயு பாஷையிலே பேசத் தொடங்கினான். அப்போஸ்தலர் 21:40. தவறான கணிப்புகள். பவுல் தேவாலயத்தில் சுத்திகரிப்பு செய்து யூதர்களின் நல்லெண்ணத்தை பெறுவதற்காக போகிறார். மாறாக அவர்கள் பவுல் தங்களுக்கு விரோதமாக போதிக்கிறார் என்றும் கிரேக்கரை தேவாலயத்திற்குள் அழைத்து வந்து தீட்டுப்படுத்திவிட்டார் என்றும் குற்றப்படுத்தினார்கள். எருசலேமில் பவுல் துரோப்பீமு என்ற கிரேக்கனுடனே இருப்பதைக் கண்ட யூதர் அவனை ஆலயத்திற்கு அழைத்து வந்துவிட்டார் என்று தவறாக யூகித்து விட்டனர். அதனால் தேவாலயத்தில் கலகம் ஏற்படுகிறது. உண்மையில் யூதர்களை திருப்திப்படுத்துவதற்காக சுத்திகரிப்பு என்ற சடங்கினை செய்ய ஒத்துக்கொண்டும் அது பயனற்று போயிற்று. கிரேக்கர் எவரையும் அழைத்து வராத போது அழைத்து வந்துவிட்டார் என்று யூதர் கருதினர். தேவாலயத்திற்குள் பிறர் வந்தால் தீட்டு என்று கருதுவது தவறு. இன்று கிறிஸ்தவம் வளர்ந்த நிலையில் தேவாலயம் எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவ நிலை ஏற்பட்டிருக்கிறது. தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். தேவ நடத்துதல். கலகம் முற்றிய போது சேனாபதியும் போர்ச்சேவகரும் வந்து சேர்ந்தனர். அதனால் யூதர்கள் பவுலை அடிப்பதை நிறுத்தினர். ஆனால் பவுலை கட்டி கோட்டைக்கு அழைத்து சென்றனர். அச்சமயத்தில் பவுல் அவர்களுடன் யூதரின் மொழியான எபிரேயுவில் பேசாமல் கிரேக்க மொழியில் பேசினார். அது சேனாதிபதிக்கு வியப்பூட்டியது. உடனே சேனாதிபதி பவுலை சில நாட்களுக்கு முன் கலகமூட்டி 4000 கொலை பாதகரை வனாந்திரத்துக்கு கொண்டு போன எகிப்தியன் என்று தவறாக கருதிவிட்டார். அந்த சமயத்தில் பவுல் தான் தர்சு பட்டணத்தை சார்ந்த யூதன் என்பதை சொல்லி அதை நிறுவுவதற்கென எபிரேயு மொழியில் பேசுகிறார். பவுல் ஒப்புரவாய் வாழ முயல்கிறார். 1. யூதர்களை திருப்திப்படுத்த சுத்திகரிப்பு செய்ய சம்மதிக்கிறார். 2. துரோப்பீமு என்ற கிரேக்கனை இயேசுவின் பிள்ளையாக்குவதற்காக அவருடன் உறவாடுகிறார். 3. சேனாதிபதியிடம் கிரேக்க மொழி பேசி அவருடைய மதிப்பை பெற்று யூதரிடம் பேச சம்மதம் பெறுகிறார். 4. யூதர்களிடம் எபிரேயு மொழியில் பேச முயன்றதால் அவர்கள் தங்கள் மொழியில் அவர் பேசுவதை கேட்கும்படி அமைதலாயினர். எத்தனை குற்றச்சாட்டுகள் வந்தாலும் இயேசுவின் பிள்ளை மனம் தளர தேவையில்லை. எத்தனை குற்றச்சாட்டுகள் வந்தாலும் இயேசுவின் பிள்ளை மனம் தளர தேவையில்லை. ஜெபம். தேவனே, பவுலுக்கு தொடர் துன்பங்கள் வந்தாலும் அவர் சோர்ந்து போகவில்லை. அந்த நல்ல முன்மாதிரியை நாங்களும் பின்பற்ற அருள் புரியும். ஆமேன்.